ஒரு ஆம்பளை கூட போய் ஒரு பொண்ணை போட்டி போட வச்சிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே கொந்தளிக்கிற மாதிரி தான் ஒலிம்பிக்ல ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்போ olympic போட்டிகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து அறுபத்தாறு கிலோ எடை பெண்களுக்கான குத்து சண்டை போட்டி வந்து நேத்து வந்து நடந்துச்சுங்க. இந்த ஒரு போட்டியில வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்த ஏஞ்சலா அப்படின்ற வீராங்கனையும் அல்ஜேரியா நாட்டை சேர்ந்த இமான் கலிப் அப்படின்ற வீராங்கனையும் போட்டிட்டாங்க. இந்த ஒரு போட்டி கடைசி வரைக்கும் நடி நடக்கும்னு பார்த்தா இந்த ஒரு போட்டி வந்து வெறும் நாற்பத்தாறு நொடிகள் மட்டும்தாங்க நீடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இத்தாலி நாட்டை சேர்ந்த ஏஞ்சலா திடுதிப்புன்னு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த போட்டியில இருந்து நான் பாதியிலே விலகுறேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த அறிவிப்பை கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்க அதை சொல்லும் போது பயங்கரமா தேம்பி தேம்பி கதறி அழுதுருக்காங்க. அவங்க என்ன சொல்லி அழுதாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ஒரு குத்தை கூட என்னால தாங்க முடியல, அவங்க குத்துற ஒவ்வொரு குத்தை பார்க்கும்போது அது ஒரு ஆணோட குத்து மாதிரி தான் வந்து தெரியுது, கண்டிப்பா அவங்கனால ஒரு பெண்ணா இருக்க முடியாது, ஒரு ஆணா தான் இருக்க முடியும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இதை வந்து கேட்டவனே தான் நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதை எப்படி ஒலிம்பிக்ல மகளிருக்கான போட்டியில வந்து ஒரு ஆண்னால போட்டியிட முடியும், உண்மையிலே ஒரு ஆணா ஒரு ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்த தகவலை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து புரிஞ்சு, அவர் வந்து ஒரு பயாலஜிக்கலா மென்னா தான் வந்து இருந்திருக்காரு. ஆனா உடல் தோற்றத்தை வந்து பார்க்கும்போது ஒரு பெண் மாதிரி வந்து இருந்திருக்கு. இதனாலதான் பெண்களுக்கான போட்டியில வந்து அவரை வந்து பங்கேற்க வச்சிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு ஷாக்கிங்கா வந்து ஆயிடுச்சு. இந்த ஒரு விஷயம் இப்பதான் நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த சாம்பியன்ஸ் தொடர்ல இந்த இமான் கலிப் வந்து பெரிய சர்ச்சையில வந்து சிக்கியிருக்காருங்க. இதே மாதிரி போட்டிட்டு அப்ப வந்து இவரை தகுதி நீக்கம் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் மகளிருக்கான போட்டியில இவர் போட்டியிட்டதுதான் எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சியா வந்திருக்கு. உண்மையிலே இந்த விஷயத்துல olympic கொஞ்சம் கவனமா வந்து இருக்கணுங்க. பாருங்க, மகளிருக்கான போட்டியில போய் ஒரு ஆணுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அந்த ஒரு பிளேயர் வந்து தகுதி நீக்கம் வந்து பண்ணப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட பார்க்காம அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறதா? இப்ப இதனால என்ன ஆச்சு? பாவம் அந்த இத்தாலி நாட்டை சேர்ந்த பெண்மணி தான் ரொம்ப பாவம். அந்த ஏஞ்சலா வந்து அந்த போட்டி முடிஞ்சவுடனே அந்த அளவுக்கு கதறி அழுது ரொம்பவே டிப்ரெஷனுக்கு வந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. ஏன்னா olympic போட்டிகள்ல பெண்கள் வந்து விளையாட வராங்க அப்படின்னா எத்தனையோ தடைகளை தாண்டி எவ்வளவோ விஷயங்களை சமாளிச்சு ஒரு கனவோடையும் அவங்க கிட்ட இருக்கிற பல திறமைகள்னால தான் வந்து வராங்க. அந்த மாதிரிலாம் வரும்போது அவங்க ஒரு போட்டியை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேஸ் பண்ணி தோத்துருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி olympic நிர்வாகம் எடுக்கிற ஒரு சில தவறுகள்னால அவங்க பாதியிலே ஒரு போட்டியை கம்ப்ளீட் பண்ணாமல் போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். இதை பார்க்கும்போதும் கேட்கும் போதே நமக்கு இவ்வளோ தூரம் சங்கடமா வந்திருக்கும் போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலிகள் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு பெண் போய் ஒரு ஆண் கூட போட்டி போட முடியுமா? அதுவும் குத்து சண்டை மாதிரி போட்டியில. அதை தான் அவங்க சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அவங்களோட ஒரு குத்தை கூட என்னால் தாங்க முடியல, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து வலியில வந்து அழுகுறாங்க. உண்மையில இந்த தடவை ஏன் தான் olympic ல வந்து இவ்வளோ சொதப்புறாங்கன்னு தெரியலங்க. ஸ்டார்டிங்ல ஓப்பனிங் செரமோன்ல இருந்து இப்போ வரைக்குமே olympic ல வந்து நிறைய சர்ச்சைகள் வந்து வெடிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து சரி பண்ற மாதிரி இனிமேலாவது வந்து olympic ஐ கரெக்டாக நடத்தினாதான் கொஞ்சமாவது வந்து நல்லா இருக்கும். இல்லை இதே மாதிரி தவறுகள் தொடர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், olympic கோட இன்ட்ரெஸ்டே வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.